கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பங்களுக்குள்ளே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ரட்சிக்கப்படாத குடும்பங்கள், ரட்சிக்கப்படாத வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வரும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். குடும்பங்களுக்குள்ளே கணவன் ரட்சிக்கப்படாமல் இருப்பார்களானால் கணவன் ரட்சிப்படையத்தக்கதான கிருபையை கர்த்தர் இந்த ஜெப வேளையில ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். பாவத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஒவ்வொருவரும் மீட்கப்பட்டு அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தி கொள்ளும்படியாய் நாம் ஜெபிப்போம். ரட்சிப்பு கர்த்தருடையது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. ஆம், ரட்சிக்கிற தேவன் கர்த்தர் ஒருவரே, பாவங்களிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர் கர்த்தர் ஒருவரே. இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்களும் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் குடும்பத்தில் உள்ள பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள் ஒவ்வொருவரும் அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வரத்தக்கதாய் நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி குடும்பமாய் கர்த்தரை சேவிக்கிற கிருபையை தேவன் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குடும்பங்களிலே ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அபிஷேகம் பெற்ற பிள்ளைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இன்னும் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வராத பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் ரட்சிப்படையத்தக்கதான கிருபையை தாங்க. பாவத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தி கொள்ளத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. ரட்சிப்பு கர்த்தருடையது அல்லவா ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே ஒவ்வொருடைய குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே கணவனை நீங்க தொடுங்க, மனைவியை நீங்க தொடுங்க ஆண்டவரே, உடன் பிறந்தவர்களை தொடுங்க, பிள்ளைகளை தொடுங்க, வாலிப பிள்ளைகளை தொடுங்க ஆண்டவரே. அப்பா, ரட்சிப்பை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்க தேசம் முழுவதும் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளேயும் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.